மண் எண்மக்கள் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவிற்கு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு வருகை தந்திருக்கிற உலகத்தினுடைய தலைவர் தமிழை காக்கும் தலைவர் போன மாதம்தான் இதே நாளில் மூன்று நாட்கள் கடுமையான விரதம் இருந்து திருச்சி ராமேஸ்வரத்திலிருந்து நேராக அயோத்தியில போயிட்டு ராமர் கோயிலை கும்பாபிஷேகத்தை முடித்து விட்டு நேராக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் என் மண் மக்கள் யாத்திரைக்கு இங்கு வருகை தந்திருக்கிறார்கள் மாண்பு மிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை என் மண் என் மக்கள் யாத்திரையுடைய நாயகர் தமிழக அரசியலிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களே சட்டமன்ற குழுவினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே தேசிய செயலாளர் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களே தேசிய இணை பொறுப்பாளர் அண்ணன் டாக்டர் சுதாகர் ரெட்டி அவர்களே நம்மளுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே நம்மளுடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய அணியினுடைய தலைவி சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி பானதி சீனிவாசன் அவர்களே பாரதி தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன அவர்களே அவருடன் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் விடியல் சேவகர் அவர்களே புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஏசி சண்முகம் அவர்களே தமிழ் தமிழ்நாடு மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களே இந்திய மக்கள் கட்சி மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தேவநாதன் அவர் அவர்களே இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு டிஆர் ஆர் பாரிவேந்தன் அவர்களே அவருடன் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்களே காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தமிழருவி மணியன் அவர்களே உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் செல்லமுத்து அவர்கள மற்றும் மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மாநில துணை தலைவர்கள் அனைவருக்கும் செயலாளர்கள் பொதுச் செயலாளர்கள் அதே போல இங்க வருகை தந்திருக்கின்ற கோடான கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் சகோதர சகோதரிகள் பொதுமக்கள் உங்கள் அனைவரும் அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழை தமிழ் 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 மக்களை மொழியை கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்ட தலைவர் நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று முழங்கினார்கள் பாராளுமன்றத்துல செங்கோலை நிறுவினார்கள் அப்படிப்பட்ட தலைவரை மீண்டும் மக்கள் யாத்திரையுடைய நிறைவு விழாவிற்கு வருக வருக என உங்கள் சார்பாக வரவேற்று அமைகிறேன் நன்றி வணக்கம் வேண்டும் மோடி வேண்டும் மோடி பாரத் மாதா கி ஜெய்